mu ka muthu முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகன், தற்போதைய முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய அண்ணன். மு க அழகிரி இருக்கார் இல்லையா, ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன். இவரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். mu ka muthu அவர்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப நாளாகவே பொது வாழ்க்கையிலையும் இல்லை, மீடியா வெளிச்சத்துக்கும் வராத ஒரு நபர். அவருடைய உடல்நலம் குன்றி இருந்ததுனால அவர் வீட்டிலேயே ஓய்வெடுத்து வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இன்னைக்கு உடல்நல குறைவால் காலமாகி இருக்கார். அவர் வந்து 1948ல பிறந்திருக்கார், கலைஞருடைய முதல் மகன். அவர் பிறந்த கொஞ்ச நாள்லேயே அவருடைய தாயாரான பத்மாவதி காலமாகி விட்டதாகவும் செய்திகள் இருக்கிறது. முத்துவுக்கு அந்த பெயர் வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தேடி பார்க்கும்போது, கலைஞர் அவர்களுடைய தந்தையான முத்துவேலர் அவர் மீது இருந்த அன்பு காரணமாக தன்னுடைய முதல் மகனுக்கு முத்து அப்படிங்கிற பெயரை கலைஞர் வைக்கிறாரு. மு க முத்துவை பொறுத்த வரைக்கும் கலைஞர் பாணியிலேயே திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனைகளையும் கொள்கைகளையும் பொதுமக்களிடம் கொண்டு செல்வதற்காக அவருடைய இளம் வயதிலேயே நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருக்கு கலைத்துறை மீது இருந்த ஈடுபாடை கூர்ந்து கவனித்த கலைஞர் கருணாநிதி அவர் அரசியலில் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் தன்னுடைய மகனை சினிமா துறைக்குள்ள, கலைத்துறைக்குள்ள நேரடியாக களமிறக்குகிறார். அவர் mu ka முத்துவை கலைத்துறைக்குள்ள கொண்டு வந்த காலகட்டம் அப்படிங்கிறது கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட பிரிவுக்கு பிறகு. அதனால எம்ஜிஆருக்கு போட்டியாக mu ka முத்துவை கலைஞர் கருணாநிதி கொண்டு வருகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. அவர் அறிமுகமான முதல் படம், அந்த படத்திலேயே டபுள் ஆக்ஷன் ரோல் பிளே பண்ணியிருக்காரு. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட அவருடைய அண்ணனான mu ka muthu பத்தி இரங்கல் பதிவு எழுதுனதுல ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. பல கதாநாயகர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பம்சம் அண்ணன் mu ka முத்துவுக்கு இருந்தது. அவர் சொந்த குரல்லையே பாடக்கூடியவர் அப்படின்னு சொல்றாரு. அது உண்மைதான். அவருடைய பாடல்கள் வந்து அந்த காலகட்டத்தில் திராவிட இயக்கத்துக்கும் சரி தமிழ் சினிமாலையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டிருக்கிறது. அவர் பாடின பாடல்கள்ல ரெண்டு பாடல்கள் வந்து அவருக்கு அடையாளம் சொல்லக்கூடிய பாடல்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா அப்படிங்கிற பாடலும், சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க அப்படிங்கிற பாட்டும் வந்து அவர் பேரு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வரக்கூடிய அளவுக்கு அந்த பாடல்கள் பிரபலமான பாடல்களா இருக்கு. அவருடைய குரல் வளம் எப்படி இருக்கும், அவர் எவ்வளவு அழகா பாடுவாரு அப்படிங்கிறதுக்கும் இந்த பாடல்களை உதாரணமாக சொல்றாங்க. முதலமைச்சரும் தன்னுடைய இரங்கல் பதிவுல இந்த இரண்டு பாடல்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். mu ka muthu அப்படின்னு சொன்னதுமே படங்கள், அவர் நடித்த படங்கள்ல, அவர் நடித்த பல படங்கள்ல அவருடைய ரசிகர்களுக்கும் சரி, அவருடைய காலகட்டத்திலிருந்து சினிமாவை பார்த்து வரக்கூடியவர்களுக்கும் சரி நினைவுக்கு வரக்கூடிய படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு, இந்த மாதிரி படங்கள் வந்து mu ka muthu என்கிற ஒரு கலைஞரை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த படங்கள் அப்படின்னே சொல்லலாம். எம்ஜிஆர் வந்து சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் விடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் உயர்ந்தார், முதலமைச்சராகவும் இருந்தார். அப்படிங்கிறதுனால அவருக்கு போட்டியாகத்தான் கலைஞர் கருணாநிதி மு க முத்துவை சினிமாவுக்குள் கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லுவாங்க. அரசியலை அந்த காலகட்டத்திலிருந்து கவனித்து வந்த எல்லாருமே அந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. மு க முத்து அப்படின்னாலே இந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய இரங்கல் பதிவுல இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு. தாய் தந்தைக்கு இணையாக என் மீது எப்போதுமே அக்கறை கொண்டவர் என் அண்ணன். என்னுடைய வளர்ச்சியை ரொம்ப ஆர்வத்தோடு எப்போதுமே என்னை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நான் என்ன பண்றேங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அவர் மேலேயும் எனக்கு ரொம்ப மரியாதை அதிகமாகவே இருந்தது அப்படின்னு சொல்றாரு. 1970களில் சினிமாவில் அறிமுகமாகி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவர் திரைப்படங்களை நடிப்பதை நிறுத்திவிட்டாரு. செய்திகளை எடுத்து பார்க்கும்போது சில பேப்பர் கட்ஸ் எல்லாம் சோசியல் மீடியால பார்க்க முடியுது. அதுல வந்து மு க முத்துவினுடைய ரசிகர் மன்றங்களை கலைத்து விடுங்கள்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியது போல சில நியூஸ் பேப்பர் கட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் அதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியல. அதே நேரத்துல மு க முத்து அவர்கள் கடைசியாக பாடல் எந்த படத்துல பாடினாரு அப்படின்னு பார்க்கும்போது 2008 பவித்திரன் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ண மாட்டுத்தாவணி படத்துல தேனிசை தென்றல் தேவாவின் இசையில நாட்டுப்புற பாடல் ஒன்னையும் பாடியிருக்கார். அதுதான் கடைசியாக அவர் வழங்கிய ஒரு கலைத்துறை பங்களிப்பாக இருந்திருக்கிறது. அதுக்கப்புறமா 2015ல இருந்தே ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸ் ஆகவே அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் வந்து வீட்டில தான் ஓய்வெடுத்துட்டு இருக்காரு. பொது இடங்களுக்கு அதிகமா வர்றதில்லை. நான் ஒரு முறை அவர் நேரடியாக பார்த்தது எப்போ அப்படின்னா கலைஞருடைய நினைவிடத்துக்கு ஒரு முறை அவர் வந்து அஞ்சலி செலுத்தியது நினைவிருக்கிறது. அப்பவே அவர் வந்து உடல் நலிவுற்று இருந்தார். அவருடைய குடும்ப உறுப்பினர்களோடு மெதுவா நடந்து வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாரு. அதன் பிறகே வந்து அவர் பொதுவாக பெரிய அளவுக்கு வெளியிடங்களுக்கு வருவதில்லை. தனிப்பட்ட முறையில முதல்வரும் சரி அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் அவ்வப்போது அவருடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பார்கள் அப்படிங்கிற தகவலை மட்டும் சொல்றாங்க. மு க முத்து அவர்களுடைய நினைவுகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு, எந்தெந்த விஷயங்கள் வந்து நீங்க இன்னைக்கு ரீகால் பண்ணி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஒருவேளை அந்த 1970கள்ல இருந்து அவர் திரைப்படங்களை நடித்த போதா இருக்கட்டும், அவர் அரசியல் மேடைகளுக்கு வந்த போதா இருக்கட்டும், நீங்க கவனிச்ச விஷயங்கள் என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இன்னொரு தகவலையும் சொல்றாங்க. ஒரு காலகட்டத்தில் அவர் அதிமுகவின் ஆதரவாளராகவும் மாறினார். கலைஞர் கருணாநிதியோடு அவருக்கு கருத்து வேறுபாடு இருந்தது. அதன் பிறகு மீண்டும் கலைஞர் கருணாநிதியோடு சமாதானம் செய்து கொண்டு அவரோடு பயணித்தார் அப்படிங்கிற தகவல்களையும் சொல்றாங்க. உங்களுடைய நினைவுகளை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.